ஆதிசங்கரரின் வரலாறு அடுத்த பாகம் தொடர்கிறது. ஒரு முறை ஸ்ரீ நடராஜ பெருமான் ஆனந்த நடனம் செய்யும் சிதம்பரத்திற்கு சென்றார் ஸ்ரீ சங்கரர். அவரது குருவுக்கு குருவான கௌடபாதர் சிதம்பரத்தில்தான் பதஞ்சலியிடமிருந்து வடமொழி இலக்கணம் பயின்றார். பரமகுரு பாடம் கேட்ட இடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தினார் நமது ஆச்சாரியார். நடராஜர் ஆலயத்தில் பஞ்சாட்சர யந்திரமும் அன்னாகர்ஷண யந்திரமும் ஸ்தாபித்தார் நமது ஆச்சாரியார். பஞ்சாட்சரம் என்பது சிவபெருமானின் அருளை வருவித்து தரும் ஐந்தெழுத்து மந்திரமாகும். அன்னாகர்ஷண யந்திரம் என்பது உணவு வகைகள் சுபீட்சமாக கிடைக்கச் செய்வதாகும். திருச்சியை அடுத்த திரு ஆனைக்காவுக்கு நமது ஆச்சாரியார் சென்றபோது அங்குள்ள அகிலாண்டேஸ்வரி மிகவும் உக்ரசக்தி படைத்திருந்தாள். அந்த உக்ரத்தை தாடங்கம் என்ற இரு காதணிகளுக்குள் இழுத்து அடக்கினார். ஸ்ரீசக்கர வடிவில் அமைந்த இந்த தாடங்களை அகிலாண்டேஸ்வரிக்கே அணிவித்தார். நமது ஆச்சாரியார் அணிவித்த ஸ்ரீசக்கர தாடங்கத்தை அவ்வப்போது புதுப்பித்து மாற்றுவது உண்டு. இவ்விதம் காஞ்சி மடத்தில் உள்ள ஸ்ரீ சங்கராச்சாரியா சுவாமிகள் பரம்பரை பரம்பரையாக அதை புதுப்பித்து ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரிக்கு அணிவித்திருக்கின்றார்கள். பரந்த பாரதத்தில் ஸ்ரீ சங்கரர் பவனி வந்த நகரங்களில் ஒன்று ஜெகநாதபுரி. கிழக்கு கடற்கரை சாலையில் இந்த பெரும் புண்ணியம்பதியில் ஒரு மடத்தை நிறுவி அதில் பத்மபாதரை ஆச்சாரியாராக அமர்த்தினார். இது கோவர்தன பீடம் என்று அழைக்கப்படுகிறது. இதேபோன்று மேற்கு கடற்கரையில் உள்ள மற்றொரு கிருஷ்ணஸ்தலமான துவாரகையிலும் ஒரு மடத்தை நிறுவி அதில் ஹஸ்தாமலகரை ஆச்சாரியாராக நியமித்தார். திருச்செந்தூர் Murugan இன் அருட்பெருமைகளை வெளிப்படுத்த செந்தூர் அடைந்து சுப்பிரமணிய புஜங்கத்தால் ஆண்டவனை துதித்தார். இன்றும் பன்னீர் இலையில் விபூதி பிரசாதத்தை வைத்துக்கொண்டு இத்துதியை ஓதி நோய் நீங்காமல் இருக்கின்ற பலர் நோய் நீங்க பெறுகிறார்கள். திருமாலின் திவ்ய தலங்களில் தலை சிறந்து விளங்குபவை ஸ்ரீரங்கமும் திருப்பதியும் ஆகும். ஆனைக்கா விஜயத்தின் போதே ஆச்சாரியார்கள் அரங்கநாதனையும் தரிசித்து அந்த ஆலயத்தில் எந்திரமும் ஸ்தாபிதம் செய்தார். திருப்பதியில் வெங்கடரமண பெருமாளைக் கண்டு மனம் உருகினார் ஆச்சாரியார். அவனை அடியிலிருந்து முடிவரையில் அங்கம் அங்கமாக வர்ணிக்கும் விஷ்ணு பாதாதி ஸ்தோத்திரத்தை இயற்றி பாடினார்.
7 மலைகளை கடந்து விளங்கும் பெருமாளை எங்கே நானில மக்கள் காணாதிருந்து விடுவாரோ என கருதினார் போலும். திருமலை திருப்பதியில் ஒரு எந்திரத்தை ஸ்தாபித்து விட்டார். மக்களை ஆகர்ஷிக்கும் இந்த எந்திரத்தை அவர் ஸ்தாபித்தாலும் ஸ்தாபித்தார். அன்றிலிருந்து இன்று வரை திருப்பதியில் நித்திய உற்சவமாக இருக்கின்றது. புனித பாரத நாட்டை மேலும் புண்ணியமாக்கும் 12 ஜோதிர்லிங்கங்கள் உள்ளன. கேதாரீஸ்வரர், விஸ்வேஸ்வரர், சோமநாதேஸ்வரர், மகாகாளேஸ்வரர், ஓங்காரேஸ்வரர், திரியம்பகேஸ்வரர், குஸ்ருணேஸ்வரர், நாகநாதேஸ்வரர், வைத்தியநாதேஸ்வரர், பீமசங்கரர், மல்லிகார்ஜுனர், ராமேஸ்வரர் என்பவை 12 ஜோதிர்லிங்க கஷேத்திரங்களாகும். தேசம் நெடுகிலும் பரவியுள்ள இத்தலங்கள் யாவற்றிற்கும் நமது ஆச்சாரியார் சங்கரர் சென்று வணங்கியிருக்கிறார். இவை எல்லாவற்றையும் இணைத்து துவாதச ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரம் என்ற ஒரு துதியையும் பாடியிருக்கிறார். ஆயினும் இவை யாவற்றுக்குள்ளும் அவரது மனதை மிகவும் கொள்ளை கொண்டது ஆந்திர தேசத்தில் உள்ள ஸ்ரீசைலமேயாகும். நாம் கண்ட திருவிடை மருதூரை மத்தியார்ஜுனம் என்று சொல்வார்கள். அர்ஜுனம் என்றால் மருத மரம். மருத மரத்தின் கீழ் இறைவன் எழுந்தருளும் இடம் அர்ஜுன கஷேத்திரமாகிறது. ஸ்ரீசைலத்தில் மல்லிகை கொடி தழுவிய ஒரு மரத்தின் கீழ் சிவலிங்கம் எழுந்தருளியிருக்கிறது. எனவே இங்கு இறைவன் மல்லிகார்ஜுனர் எனப்படுகிறார். வனத்தின் நடுவே மல்லிகார்ஜுன பெருமாளை கண்டதும் ஆச்சாரியாரின் உள்ளத்தில் சிவானந்த வெள்ளமே அலைமோதிக்கொண்டு பெருக்கெடுத்தது. உடனே சிவானந்த லகரி என்ற 100 ஸ்லோகங்கள் அவரது நாவிலிருந்து பொங்கி வெளிவந்தன. ஸ்ரீசைலத்தில் மல்லிகார்ஜுனர் கோவில் கொண்ட இடத்திற்கு சற்று தூரத்தில் உள்ள ஹடகேஸ்வரம் என்னும் மனித சஞ்சாரமற்ற பகுதியில் நமது ஆச்சாரியார் பல நாட்கள் தன்னந்தனியாக தவம் இருந்து வந்தார். இச்சமயத்தில் தன்னுடைய கொடூர எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்ள முற்பட்டான் கிரகசன் என்ற பயங்கரமான கபாலிகன். கபாலம் எனப்படும் மண்டை ஓட்டை ஏந்தும் சிவனே கபாலி. உக்கிரமான முறையில் சுடுகாட்டில் வசித்து கபால மாலைகளை பூண்டு நரபலியும் மிருகபலியும் தந்து கபாலியை வழிபடுபவரே கபாலிகர் எனப்படுவர். அக்காலத்தில் கபாலிகர்களின் தலைவன் கிரகசன். இவர்களுக்கு நமது சங்கரரே பெரிய விரோதி. இறைவனை அன்பு வழியில் பூஜிக்க வேண்டும், உக்கிரம் கூடாது என்று சங்கரர் போதித்து வந்ததால் அவரை இவர்கள் எதிரியாக கருதினர். நமது ஆச்சாரியார் தியாக சிகாமணி என்று கிரகசன் அறிந்தான். எனவே அவனுக்கு ஓர் துர் எண்ணம் எழுந்தது. சங்கரரிடமே சென்று கபாலிக்கு உங்களை பலி கொடுக்க சம்மதம் தாருங்கள் என்று கேட்டு விடுவோமே, தியாகமே உருவான அவர் இணங்கி விடுவார். உடனே அவர் தலையை வெட்டி பறித்து விடலாம். இதனால் விரோதி தொலைந்தது மட்டுமில்லை, உத்தம துறவியை பலி பெற்றதால் மகிழ்ந்து கபாலியே நேரில் வந்து விரும்பிய வரம் அளிப்பார். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்று குதூகலித்தது அந்த பாவியின் உள்ளம். வெட்கமில்லாமல் நமது ஆச்சாரியாரிடம் சென்று தான் வேண்டுதலை வெளியிட்டான் கபாலி தலைவன். தியாகியான சங்கரரும் மகிழ்ச்சி நிறைந்து சம்மதம் தந்தார். என் தலைதானே வேண்டும், வெட்டி எடுத்துக்கொள். இந்த உடலால் எந்த பயனும் இல்லை என்று எண்ணினேன். இதை கொண்டு ஏதோ பயன் பெறுவதாக நீ சொல்வதில் மிகவும் நன்றி என்று தன் உயிரை பறிக்க வந்த அந்த பாதகனிடம் அன்பொழுக கூறினார் நமது ஆச்சாரியார். சங்கரரின் தலையை வெட்டுவதற்காக கபாலிகன் வாளை ஓங்கிவிட்டான். அந்த சமயத்தில் எங்கோ இருந்த பத்மபாதரின் மீது உக்ர நரசிம்மரின் ஆவேசம் உண்டாயிற்று. அவர் தம்மையும் மீறி அந்த சக்தியின் தூண்டுதலால் ஹடகேஸ்வரத்துக்கு ஒரே நொடியில் வந்துவிட்டார். சங்கரரின் தலையை வெட்ட இருந்த கிரகசனை நரசிம்மர் போலவே நகத்தால் கிழித்து போட்டுவிட்டார். கொல்ல வந்தவன் கொலையுண்டான். பத்மபாதரிடமிருந்து நரசிம்மரின் ஆவேசமும் அகன்றது. ஸ்ரீ சங்கரர் நரசிம்மரை துதித்துவிட்டு நரசிம்ம கஷேத்திரமான அகோபிலத்துக்கு சென்று வழிபட்டார். தலம் தலமாகச் சென்று பாரத கண்டத்தின் வடக்கேயுள்ள இமாலய பகுதிகளில் சஞ்சாரம் செய்து பதரிவனம், பதரிகாசிரமம் என்றெல்லாம் அழைக்கப்படும் பத்ரிநாத்தை அடைந்தார். அங்கு ஒரு நாள் மகாவிஷ்ணு அவருக்கு தரிசனம் தந்து, இங்கே அலகநந்தா நதிப்படுகையில் என் பூரண சந்நித்தியம் கொண்ட விக்கிரகம் ஒன்று புதைந்துள்ளது. அதை எடுத்து பிரதிஷ்டை செய்வாயாக என்று உத்தரவிட்டார். அவ்விதமே சங்கரர் அலகநந்தா படுகையில் தோண்டியவுடன் திவ்யமாக விக்கிரகமும் கிடைத்தது. அதை சங்கரர் ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்தார். பத்ரி நாராயணன் என்று இன்றளவும் உலகமெல்லாம் கொண்டாடப்படும் மூர்த்தி நமது ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்ததுதான். இவ்விதமாக புனித யாத்திரை மேற்கொண்டு கேதார்நாத்திற்கு வந்து சேர்ந்தார் சங்கரர். அங்கு தமது பூத உடலை கிடத்திவிட்டு யோக சக்தியின் மூலம் சூட்சம சரீரத்தோடு கைலாயம் சென்றார் ஸ்ரீ சங்கரர். தமது பூத உடலை விட்டு பஞ்சலிங்கங்களை பெற வேண்டியே கைலாயம் சென்றார் என்பதை ஆதாரபூர்வமாக அறியாத சிலர் ஆச்சாரியார் தமது பூத உடலை கேதாரிநாத்தில் நீத்து முக்தி அடைந்தார் என்று தவறாக கருதி கொண்டனர். கயிலையில் உமையாளுடன் வீற்றிருக்கும் சிவபெருமானைக் கண்டு களிகொண்டு வணங்கினார் ஸ்ரீ சங்கரர். சிவபெருமானின் அடியிலிருந்து முடிவரை வர்ணித்து பாடினார். அதில் திருப்தி உண்டாகாமல் மீண்டும் முடியிலிருந்து அடிவரை வர்ணனை செய்து இன்னொரு துதியும் செய்தார். இவைதான் சிவபாதாதி கேசாந்த ஸ்தோத்திரம் எனவும் சிவகேசாதி பாதாந்த ஸ்தோத்திரம் எனவும் வழங்கப்படுகின்றன.
சிவபெருமான் தனது அவதாரமான சங்கரர் செய்து வரும் அரும் பணியை பாராட்டினார். பஞ்சலிங்கங்கள் என்ற 5 ஸ்படிக லிங்கங்களை சங்கரருக்கு வழங்கினார். சிவபெருமானுக்கு அருகே இருந்த சக்தியை துதிப்பதற்கு முடியாமல் ஸ்ரீ சங்கரர் பிரமித்து நின்றார். உடனே பரமசிவன் தானே அம்பிகைக்கு துதித்து செய்திருந்த சௌந்தரிய லகரி என்ற நூல் சுவடியையும் சங்கரருக்கு வழங்கினார். இவைகளை பெற்று மிகுந்த பூரிப்போடு சங்கரர் கைலையிலிருந்து வெளிவந்தார். இக்கதையின் தொடர்ச்சி அடுத்த பாகத்தில். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.